அங்கே ஆக்சுவலி எங்களை ஒரு ஆளாகவே மதிக்கலைன்னு வேணால் சொல்லலாம். ஹிந்தி நெய் மாலும். சரி ஓகே, பயப்படலப்பா. ரிஸ்க் வந்துடுச்சா? மனசாட்சி இருக்கா உனக்கு? ஆமாம் இருக்க போலாங்க. யானை ஃபோட்டோலாம் போட்டிருக்குங்க. இவன் வேற PETROL இல்லைங்கிறான். கரெக்டாக ஏதாவது வந்து நிற்கும் போது PETROL வண்டி நின்றுச்சுன்னா. ஸோ நம்ம வந்து கரெக்டாக நம்ம ஸ்டேலேருந்து கிளம்ப போகிறோம். இப்போ கரெக்டாக டைம் வந்து தானே டைம் 7:32. 7:32 டைம் வந்து 7:32. நம்ம வந்து இப்போது ஸ்ட்ரைட்டாக எங்கே போகிறோன்னா அடுத்த ஒரு பயங்கரமான ஸ்பாட்டுக்கு தான் போகிறோம். இது வந்து ஒரு வாட்டர் ஸ்போர்ட். எதுவுமே கேட்கல. இந்த செல்ஃப் PETROL பங்க்கில் தான் ஸ்டே பண்ணோம். அவங்க எதுவுமே கேட்கல. அவங்க ஆக்சுவலி எங்களை ஒரு ஆளாகவே மதிக்கலைன்னு வேணால் சொல்லலாம். It's a good thing actually. ஏன்னா அவங்க வந்து ஏதாவது எங்ககிட்ட கேட்டிருந்தாலும் எங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணிக்க தெரியாது. ஏன்னா எனக்கும் கன்னடா தெரியாது, அவனுக்கும் கன்னடா தெரியாது. அவங்களுக்கு இங்கிலீஷ், அதாவது ஏன் இங்கிலீஷ் அவங்க வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் சுச்சுவேஷன் வந்திருக்கும். அதை அந்த அந்த மொமெண்ட்டே அவங்க கொடுக்கல. அவங்க பாட்டு கொஸ்டினே பண்ணல எங்களை. நாங்கள் பாட்டுக்கு போனோம். அந்த சேர் இருந்தது, அந்த சேரை ஸ்வைப் பண்ணோம். லைட்டாக வெட்டாக இருந்தது, ஸ்வைப் பண்ணோம். ஸ்வைப் பண்ணிட்டு பேகை வச்சுட்டு படுத்துட்டான்.
1 hour later.
So இப்போ வந்து நம்ம வந்து ஒரு PETROL பங்க்கில் ஒரு ஸ்டாப் பண்ணிட்டு, ஸ்டாப் பண்ணால் என்னத்துக்கு, சும்மாவா PETROL போட தான். அது
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
9.10 லிட்டர். ஹிந்தி நெய் மாலும் tamil. PETROL வந்து இங்கே காஸ்ட்லி, 104 ரூபா. இது ஹெல்மெட் வந்து என் சைஸ் இல்லை. எப்படி என் சைஸாக இருக்கும்? என் ஹெல்மெட்டே இல்லை.
அப்படின்னா எப்படி என் சைஸாக இருக்கும்? ஸோ அதனால கொஞ்சம் லூஸாக இருக்கான். வெயில் நல்லா வருது, சூப்பராக பக்காவாக இருக்குது, ஓடுறதுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா இவ்வளோ நேரம் குளிர், இப்பயும் குளிர், அதாவது நைட்டு இருந்த அளவுக்கு இல்லை, ஆனால் குளிர். வண்டி அந்த PETROL போட்ட உடனே ஃபுல் டேங்க் போட்ட உடனே ஒரு ஸ்மூத்னஸ் வரும் பாருங்க, அப்படியே ஸ்மூத்தாக போவான். அது கம்மியாக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போகிற மாதிரி இருக்கும்.
2 hours later.
I am very disappointed actually. ஏன்னா நம்ம ஒரு பிளான் ஒன்று வச்சுருந்தோம், தண்டேலி போயிட்டு தண்டேலியில் ஒயிட் ரிவர் ராஃப்டிங் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருந்தோம். அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியல because of the heavy rain. நம்ம அந்த பிளான் கேன்சல் ஆனால் என்ன அப்படின்னு நம்ம வந்து விடாமுயற்சியோட உங்களுக்காக இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அங்கேருந்து நான் கேமரா எடுத்து ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்ம ஊரில் வந்து இந்த ரேக்லா ரேஸ் எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல, பட் ரேக்லா ரேஸ் நடக்கும். ரேக்லா ரேஸ்னால் மாட்டு ரெண்டு மாடை கட்டி அது கூடயே ஒரு ஆள் ஓடி வருவாங்கல்ல, அந்த மாடை டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு. ஸோ அந்த ரேஸ் நடக்கும். அந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஹார்ஸ் நடந்துச்சு. அது ஹார்ஸ்ன்னு சொல்கிறதா இல்லை cross breed of donkey and ஹார்ஸ்ன்னு சொல்கிறதா தெரியல. ஏன்னா இது வந்து ஹார்ஸை விட ஷார்ட்டாக தான் இருந்துச்சு. ரமேஷ் பையா வரல, நம்ம லெஃப்ட் எடுக்கணும். இந்த கிளச்சு வேறு ஜம்ப் ஆகிட்டே இருக்குது. இதை போய் ஒரு மெக்கானிக்கிட்ட கொடுத்து இது பண்ணணும். நம்ம ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு தியானேஷ் பையா போட சொல்ல. தியானேஷ், ஃபோனில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது?
20.
எந்தில் 10. மேப் போடு.
மேப் போட்டு
ஓ 10 தான் இருக்கான்,
வா. ஒரே ஸ்ட்ரைட்டு தானே?
ஒரே சைடு தான்.
அவ்வளோதான், பார்த்துக்கலாம் வா. இதுக்கப்புறம் நம்ம தான், நம்ம ஏரியா தான் இது. லோக்கலில் கேட்டு கேட்டு போயிடலாம் வா.
உன்னை சாவடிச்சிருவேன். 140 கிலோமீட்டர் இருக்குது, எந்தில் 12 தான் இருக்குது சார்ஜு.
140 தான் வா.
தயவு செஞ்சு மேப் போடு.
எதில் மேப் போட்டாலும் இப்போ காசு குறையும்.
ஆமாம், ஆனால் பண்ண 20 இருக்குல்ல, 20ன்றது வந்து இப்போ லக்ஸரி.
வா, இப்படியே
இதில் 12 தான் இருக்குது.
பார்த்துக்கலாம் வா.
மேப் ஆஃப் பண்ணிட்டா இப்போ கேட்டு கேட்டு போயிடலாமா? ஆ சரி ஓகே.
பயப்படுறியா குமார்?
பயப்பில்லப்பா, டைம் ஆகும், போகிறதுக்கு டைம் ஆகும். இதுதான் சொன்னேன், இந்த ஹார்ஸ் தான் சொன்னேன். அது ஹார்ஸ் மாதிரி தான் இருக்கும் பார்க்க, ஆனால் ஹார்ஸ் இல்லை, அது கிராஸ் பிரீட். அதாவது டாங்கிக்கும் ஹார்ஸுக்கும் உள்ள கிராஸ் பிரீட் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அப்படிதான் சொன்னாங்க ஒருத்தவங்க. அது வந்து லெஜிட் மாதிரி தான் என்னோட மைண்டுக்கும் தோணுச்சு. ஸோ அதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லை அது வந்து சப்ரீடு, அது ஹார்ஸ் தான் அப்படின்னா தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஹார்ன் அடிக்கிறாரு. ஆ புரியல, என்னது PETROL ரிஸ்க் வந்துடுச்சா? மனசாட்சி இருக்கா உனக்கு? சரி போ, முன்னாடி போ, நான் வரேன், பின்னாடியே வரேன். சரி முன்னாடி வா. ஆமாம் இருக்க போலாங்க, யானை ஃபோட்டோலாம் போட்டிருக்குங்க. இவன் வேற PETROL இல்லைங்கிறான். கரெக்டாக ஏதாவது வந்து நிற்கும் போது PETROL வண்டி நின்றுச்சுன்னா அவங்க அப்பா அம்மாக்கு யார் பதில் சொல்றது? மேப் செக் பண்ணிக்கலாம். மேப் செக் பண்ணு. அடுத்த வாட்டிலாம் வந்து பரவாயில்ல, செலவானாலும் பரவாயில்லன்னு அந்த ஜெல் சீட்டு ட்ரை பண்ணும். பின்னுது கரெக்டாக தான் பரமா. ஏன்னா அங்கே 2-3 வழி செப்பரேட் ஆச்சு, அப்புறம் போயிட்டு திருப்பி வர மாதிரி ஆகிட போகுது. ஆ நீ மட்டும் தனியாக போறியா? ஆஃப் ஆயிடுச்சுன்னா இரு, நானும் வரேன்.